ஹாய் டூட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த ஒரு வீடியோல Vikatan awards two thousand twenty டூட ரிசல்ட்டை ரீசெண்டாக தான் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிசல்ட்ல இருக்கக்கூடிய சிறந்த டேரக்டர், சிறந்த நடிகை, சிறந்த அறிமுக நடிகர் யார் யாருன்றதான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும் போது. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ இந்த ஒரு வீடியோவை விகடன் அவார்ட்ஸோட சிறந்த நடிகர் யாருன்றதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். யாரா இருக்கணும்னு நீங்க கெஸ் பண்றீங்க? தல, தளபதி, சூர்யா, விக்ரம் ஆர் தனுஷ் இவங்க யாருமே கிடையாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூட சிறந்த நடிகர் யாருன்னா உலக நாயகன் கமலஹாசன் ஃப்ரம் விக்ரம்.
He was known to be a killer and feared the most.
சிறந்த நடிகர் யாருன்னு பார்த்தாச்சு. இப்போ சிறந்த நடிகை யாருன்னு பார்த்துருவோமா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ஃபீமேல்ஸ் லீட்ஸா வச்சு ஏகப்பட்ட மூவிஸ் வந்தது. அதுல தன்னுடைய குணசத்திர நடிப்பு மூலியமாக இந்த சிறந்த நடிகை என்ற பட்டத்தை தட்டி செல்றாங்க சாய் பல்லவி ஃப்ரம் கார்கி.
எத்தனை மடமை, எத்தனை மமதை.
சார், ஒரு தடவை எங்க அப்பாவை பார்க்கணும் சார், ப்ளீஸ்.
கார்கி, விஷயம் கைமீறி போச்சுன்னா.
வில்லன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வரும்போது தான் ஹீரோஸ் அவனோட எபிலிட்டியை வெளியே கொண்டு வராங்க. அப்படி இருக்கக்கூடிய வில்லன்ஸ்ல யார் சிறந்த வில்லனா இருப்பாங்க? இதுக்கு காம்படிஷன் ரொம்பவே அதிகமா இருந்தாலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோட சிறந்த வில்லன் யாருன்னா லால் ஃப்ரம் டானாக்காரன்.
Quick march, left, right, left. Eswaramoorthy ஸ்குவாடுனா medal squad தான். Run, run, time out.
ஒரு கன் எடுத்து ஒருத்தனை ஈஸியாக போட்டால் போதும், அவனை நம்ம வில்லனா ஆக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுவே ஒரு வில்லியா ஒருத்தவங்களை ஆக்செப்ட் பண்ணணும் அது ரொம்பவே கஷ்டம். Because ஒரு வில்லினா எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லாம ஜஸ்ட் தன்னோட எக்ஸ்பிரஷனே தான் ஒரு வில்லின்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் பண்ணணும். இதுல ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடியவங்க தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ சிறந்த வில்லியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க யாருன்னா உலக அழகி ஐஸ்வர்யா ராய் ஃப்ரம் பொன்னியின் செல்வன். ஒரு படத்தோட கோரே அந்த படத்தோட டேரக்டர் தான். அந்த படத்தை வெற்றி படமாக்குறதும் தோல்வி படமாக்குறதும் அந்த டேரக்டர் கையில மட்டும் தான் இருக்கு. அப்படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ஏகப்பட்ட டேரக்டர்ஸ் அவங்களோட தனிப்பட்ட திறமையை வெளிக்கொண்டு வந்து ஏகப்பட்ட மூவிஸை வெற்றி படமாக்கியிருந்தாங்க. ஆனா அதுல யாராவது ஒருத்தருக்கு மட்டும் தான் சிறந்த டேரக்டர் சொல்லிட்டு பட்டத்தை கொடுக்க முடியும். அந்த ஒரு டேரக்டர் யாருன்னா மணிகண்டன் ஃப்ரம் கடைசி விவசாயி. ஒரு படத்தோட கலெக்ஷன் வச்சு அந்த படம் சிறந்த படம் சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லிட முடியாது. மக்களோட ஆதரவு இருந்தா மட்டும் தான் அந்த படம் சிறந்த படமாகவே திகழப்படும். அப்படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோட சிறந்த படமாய் அதுவும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட படம் என்று விகடன் அவார்ட்ஸ் குறிப்பிட்ட படம் நட்சத்திரம் நகர்கிறது.
எனக்கு என்ன விருப்பமோ அவனுக்கும் அதே தான் விருப்பமா இருந்தது. என் சிரிப்பு, என் அழகு எல்லாத்துக்கும் நான் மட்டும்தான் காரணம்னு உணர்த்தினான்.
விகடன் அவார்ட்ஸால ஒவ்வொரு வருடமும் பெஸ்ட் என்டர்டைனர் சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுக்கப்படும். அண்ட் இந்த ஒரு அவார்டுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஒரு சிறந்த டேரக்டரா சூஸ் பண்ணப்படுவார் சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். பட் அன்பார்ச்சுனேட்லி அவர் சிறந்த என்டர்டைனரா சூஸ் பண்ணப்பட்டிருக்காரு. அவர் வேற யாரும் இல்ல, உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச லோகேஷ் கனகராஜ்.
ரொம்ப நாள் அவர் மத்தவங்க கிட்ட காட்டின முகம் வேற, அவரோட நிஜ முகம் வேற.
என்ன பேசுறது?
போலீஸால மட்டும் இல்லாம ப்ரொடியூசர்ஸால தேடப்படுற மோஸ்ட் வாண்டட் கைதி வந்து இன்னைக்கு லோகேஷ் தான்.
நான் படம் தாங்க எடுத்துட்டு இருக்கேன், நான் ஏதோ ஜெயிலில் இருக்க மாதிரி பேசுறேன்.
ஒரு சில படங்கள் வெற்றி பெறனா கூட படங்களில் வரக்கூடிய பாடல்கள் கண்டிப்பாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அதோட ஒரு சில நேரங்களில் இந்த பாடல்களால அந்த படமே வெற்றி பெறவும் வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு படம் வெற்றி பெற ஆக்டர்ஸ், டேரக்டர்ஸும் தாண்டி மியூசிக் டைரக்டருக்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்குன்னு இது மூலயமா தெரிஞ்சுக்கலாம். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூட சிறந்த மியூசிக் டைரக்டர் யாரா இருக்கும்? இதுக்கு பெஸ்ட் காம்படிஷன் கொடுக்க ஏகப்பட்ட சிறந்த மியூசிக் டைரக்டர் இருந்தாலுமே இன்னைக்கான winner A R Rahman. A R Rahman sir அவர்கள் விகடன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ அவார்ட்ஸ்ல சிறந்த மியூசிக் டைரக்டர் என்ற அவார்டையும் தாண்டி சிறந்த பின்னணி பாடகர் என்ற பட்டத்தையும் தட்டிச் செல்றார்.
பொன்னி நதி பார்க்கணுமே பொழுதுக்குள்ள கன்னி பெண்கள் காணணுமே காத்த போல பொட்டல் கடந்து.
சிறந்த பின்னணி பாடகர் என்ற பட்டத்தை தொடர்ந்து சிறந்த பின்னணி பாடகி என்ற பட்டத்தை மீண்டும் ஒரு முறை ஏ ரகுமான் இசையில் மதுஷி அவர்கள் மல்லிப்பு என்ற இந்த பாடலை பாடி இந்த ஒரு பட்டத்தை தட்டி செல்கிறார்.
ஹே மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே.
இப்படி ஒரு சிறந்த பாடகர் ஆகணும்னா கண்டிப்பா அந்த பாடல் வரிகள் அருமையாக இருக்கணும். அப்படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல தன்னுடைய சிறந்த பாடல் வரிகள் மூலியமாக சிறந்த பாடலாசிரியர் என்ற பட்டத்தை தட்டி செல்கிறார் விவேக் அவர்கள்.
கட்டு மல்லி கட்டி வச்சா, வட்ட கருப்பு பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சாரப்பாம்பு இடுப்ப வச்சா, நட்சத்திர தொட்டி வச்சா, கரும்பு கோடு நெத்தி வச்சா, இஞ்சி வெட்டி கண்ணா வச்சா, இம்மா தூண்டு வெக்கம் வச்சா, நெத்தி பொட்டுல.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ஏகப்பட்ட மூவிஸ் ரிலீஸ் ஆகியிருந்தாலும் தமிழ்ல ஒரு சில வெப் சீரிஸும் ரிலீஸ் ஆகியிருந்தது. அதுல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல சிறந்த வெப் சீரிஸா தேர்ந்தெடுக்கப்பட்டது விலங்கு வெப் சீரிஸ்.
இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள
தமிழ் சினிமாவுக்கும் ஹாலிவுட் சினிமாவுக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வித்தியாசமே விஎஃப்எக்ஸ் மட்டும்தான். அப்படியேப்பட்ட விஎஃப்எக்ஸை இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட மூவிஸ்ல நல்லபடியா பார்க்கலாம். அதுல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல பெஸ்ட்டாக விஎஃப்எக்ஸ் கொடுத்தவங்க N Y F X Bala from Ponniyin Selvan.